சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து சோலைநகர் என்ற கிராமத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ இப்போ ஒரு கடந்த சில வாரங்களுக்கு முதல்ல வந்து இந்த அக்காவினுடைய வீட்டை வந்திருந்தாங்க. இந்த அக்கா ஒரு சின்ன பிள்ளையை வச்சிருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் வயதான தன்னுடைய தந்தையையும் தாயையும் வச்சு அக்கா தான் பராமரிச்சுன்னு வரா. தான் ஒரு தொழில் செஞ்சு தான் கார்மெண்ட்ஸுக்கு போனீங்கன்னாக்கா கார்மெண்ட்ஸ் வேலைக்கு போய் அங்கே இருந்து வர வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குடும்பத்தை பராமரிச்சுன்னு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருடைய மகளும் வந்து ஒரு விசேட தேவை உள்ள சிறுமியை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
விசேட
அதில் வந்து ஒரு எத்தனை வயசு, 7 வயசா, 13 வயசு சிறுமி ஒரு ஆளோட வந்திருந்தவா.
13 வயசு.
ஸோ நாங்களும் அந்த வீடியோவை ஒரு குறைந்தளவான நிதி ஒன்றை கொடுத்து வேலை வந்து வெளியே கொண்டு வந்திருந்தாங்க யூடியூப் ஊடாக. அதை பார்த்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலாண்ணா வந்து கடந்த சில மாதங்களுக்கு முதல்ல வந்து என்னூடாக மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு குடும்பத்தை வந்து முன்னுக்கு கொண்டு வந்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து இரண்டு குடும்பங்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லி எனக்கு பணம் அனுப்பித்தோம். அதில் வந்து ரெண்டாவது குடும்பமாக வந்து இந்த அக்காட்டை வந்து வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து அவ என்னட்ட வந்து மிக்சர் செய்கிறதுக்கான ஒரு ஊக்குவிப்பு வாழ்வாதாரமாக வந்து கேட்டிருந்தவா. அது அடிப்படையில் வந்து அக்காவுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த உதவியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து பாலாண்ணான்ற அண்ணா தான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கிறார். ஸோ உங்களுக்கு வந்து இந்த உதவியை நினைச்சு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கடவுள் நேராக வந்து உதவி செய்கிறதில்ல, மனிதர்களாகத்தான் வாரது. நான் நடு யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்குறதில்ல, கடவுள்கிட்ட மட்டும்தான் கேட்டுக்கொள்ளுவேன் என் கஷ்டத்தை. எனக்கு இப்படி ஒரு ஹெல்ப் செய்ததுக்கு அவருக்கு நீண்ட ஆயுளோடு இருக்கணுமென்று நான் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன், நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
சரி, இப்போ எங்கள் மகள் எங்கே உங்களோட ஸ்கூல் போயிட்டாவா?
மகள் ஸ்கூல் போயிட்டா.
எங்கள் விசேட தேவை உள்ள ஸ்கூலில்? ஓகே.
புதுமுறை அம்மா இருக்கிற அப்பா இங்கே வழி ஒரு இடத்துக்கு போயிட்டேன்.
அம்மா அப்பா எல்லாம் இருக்கணுமா? மற்ற என்னென்னு சொன்னால் இந்த வீடு வந்து இதில் இருந்து என்ன ஒரு 50 மீட்டர் வரும் நினைக்கிறேன்னாக்கா, நாங்கள் இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து வாகனம் பிடிச்சி தான் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் வாகனம் உள்ளே போகாது, இந்த வீட்டுக்கால வாகனம் போகாது, காணிகள் தாண்டி தான் இருக்குது. ஸோ இவ்வளோத்தையும் தூக்கி கொண்டு போகிறதுனாக்க எங்களால் அதே கிளைய வெறுத்து விறுவிறுத்து போயிட்டோம். அதான் இது பக்கத்து வீட்டுக்கார் முன் வீட்டுக்கார் இதுக்குள்ளே வச்சு தான் இந்த பொருட்களை வச்சு நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் மக்கா வீடியோ எடுத்து முடிய விட்டு பொருளை கொண்டு வந்து அதில் வச்சு விடுறோம்.
கொண்டு வைக்கிறேன்.
சரியா? ஓகே. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பாலாண்ணாவுக்கு வந்து என்னுடைய மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேனாக்கா. இதை வச்சு நீங்கள் முன்னுக்கு வருவீங்களா?
கடவுள் வரணும்னு தான் நான் முயற்சி செய்கிறேன், நிறைய முயற்சி செய்கிறேன்.
ம்
நடுகாலம் கஷ்டத்துலேயே இருக்கல தானே, இதை ஊடாக எங்களோட முயற்சியும் கொண்டு நாங்கள் முன்னுக்கு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் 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 சரி அக்கா, வேறு என்ன? இப்போ உங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் உங்களை இந்த வீடியோ மூலமாக வெளியே கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வராஜ் அண்ணான்னு நினைக்கிறேன். அவர் வந்து டென்மார்க்கில் இருக்கிற துரைராஜ் அண்ணா டென்மார்க்கில் இருக்கிற ஜெனி ஜெனுன்னு சொல்லப்படுற ரெண்டு பிள்ளைகளுடைய அன்பளிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு உதவியை தந்து வெளியே கொண்டு வந்தவர். இன்றைக்கு அதனூடாக வந்து நீங்கள் ஒரு உதவி ஒன்று, உங்களுக்கு ஒரு பெரிய உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. அப்போ உங்களுக்கு மேலதிகமாக மகளுக்கு என்ன மாதிரி உதவிகள் வேறு ஏதாவது தேவைன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? உங்களுடைய மகள் உண்மைக்குமே வந்து உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு உதவி செய்ததுக்கு காரணம் வந்து உங்களுடைய அந்த குழந்தையை பார்த்து தான் உங்களுக்கு அந்த பிள்ளை படுற.
மகளுக்கு செய்யணும். அதான் நான் சொல்கிறேன், கடவுள் ஒரு மனுஷனுக்கு ஒரு வழியை மூடுனா ஒரு வழியை திறந்து வச்சிருப்பாரு. என் பிள்ளையோடாக தான் நான் இருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன்.
ம் ம்
அவள் நல்ல ஒரு நிலைக்கு வரணும். அவள் அப்படியே வச்சிருந்து இது இல்லை.
ம்
அவள் ஸ்கூல் அதுகள் இதுகள் கொண்டு போகக்கூடிய ஒரு செலவு அதுகள் என்னட்ட எந்த நேரமும் இருக்கிற இல்லை. நான் எது என்னட்ட உள்ளதை கொண்டு நான் நல்லா செய்து கொள்வது.
ம்
இருந்தாலும் கூடிய அவளுக்கு படிப்பு சம்மந்தமாக ஏதாவது ஹெல்ப் செய்வீனமாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன்.
சரி அக்கா, ஓகே. இந்த வீடியோ வந்து நான் அனுப்புவேன். அதனோட பாலா நான் சந்தோஷப்படுவேன் நினைக்கிறேன். நான் மீண்டும் வந்து என்ன யாருன்னு தெரியாது, இந்த அக்கா யாருன்னு தெரியாது, என்ன நம்பி இந்த அக்கா அறிமுகம் இல்லாமல் இப்போ சில பேர்
அறிமுகம் இல்லாமல் எனக்கு இவ்வளோ ஒரு உதவி செய்தது நான் கடவுளுக்கு நன்றி சொல்லி அவரை தான் இப்போ கடவுளாக நான் பார்க்குறேன்.
உண்மைக்குமே வந்து அந்த அந்த அதனால் வந்து நானும் பாலாண்ணாவுக்கு வந்து என்னுடைய மூன்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலாண்ணாவுக்கு இன்னொரு உறவு தான் அனுப்பியிருக்கிறார். பாலாண்ணாவை நம்பி நீங்கள் இந்த உதவியை இலங்கையில் ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கு போய் சேர்க்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி இப்போ பாலாண்ணா அந்த நிதியை என்னட்ட அனுப்பியிருந்தவர், நான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கிறேன். சரியா? இப்போ பாலாண்ணாவுக்கும் பாலாண்ணாவோடாக நிதியை அனுப்பின அந்த உறவுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, போயிட்டுட்டாக்கா தூக்கி வச்சு விட மாட்டேன் உள்ள.
Thanks அண்ணா, thanks.
Okay. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் உதவி செஞ்ச வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 வயசில் நினைக்கிறேன், அப்படி ஒரு சின்ன பிள்ளைய மனநலம், அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு விசேட தேவையுடைய ஒரு சிறுமியை வச்சுக்கொண்டு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை பார்த்துருந்தோம். வயதான அம்மா வயதான அப்பாவையும் வச்சுக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு வரா, கணவர் இல்லாமல். ஸோ நாங்கள் ஏற்கனவே அவள் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிற எங்களுடைய பாலா அண்ணா வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு உதவியை ஒன்று வந்து செஞ்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு 1,97,000 ரூபா பணம் அனுப்பியிருந்தவர். அதில் வந்து 2 குடும்பங்களுக்கு வந்து அதை உதவி செய்ய சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தவர். அதில் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஆல்ரெடி உதவி செஞ்சிட்டோம். அதனுடைய மிச்ச பணத்திலிருந்து இந்த குடும்பத்துக்கு வந்து தூள் விற்பனை செய்கிறதுக்கான பொருட்களை, அதாவது தூளையே வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்கு மேலதிகமாக வந்து மிக்சர் உற்பத்தியில் வந்து ஈடுபட போகிறோன்னு சொல்லியிருந்தவா. ஸோ அந்த மிக்சர் உற்பத்திக்கான பொருட்களையும் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து அவள் அந்த தொழிலை பூரணமாக மேற்கொள்ளக்கூடிய அளவில் வந்து அந்த பொருட்களை வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். நாங்கள் அந்த அடிப்படையில் வந்து பாலாண்ணா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த குடும்பத்தினுடைய தொழில் வாய்ப்பை முன்னேற்றி இருக்கிறாங்க. அவள் சுயமாக வீட்டில் இருந்து ஒரு தொழிலை செய்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறார். இவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஏற்கனவே எங்களூடாக வந்து ஏராளமான உதவிகளை வந்து உதவி செய்திருக்கிறார். அதாவது குறிப்பாக வந்து ஏற்கனவே ஒரு வருத்தம் வந்த ஒரு பிள்ளையை வச்சுக்கொண்டு கணவர் இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு உச்சகட்ட உதவியை வந்து இனி ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ரூபா உதவி பெறாத அளவுக்கு வந்து இந்த பாலாண்ணா உதவி செஞ்சது அந்த குடும்பத்துக்கு. இன்றைக்கு வந்து இந்த குடும்பம் வந்து தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு தூள் விற்பனைக்கும் மிக்சரை வந்து தயாரித்து விற்பனை செய்கிறதுக்குமான ஒட்டுமொத்த உதவியையும் வந்து வழங்கியிருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பாலாண்ணாக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பாலானா பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் வந்து அவரை நம்பி கொடுக்குற பணத்தை வந்து அவர் என்ன நம்பி தாரார், அதை நான் மக்களுக்கு வந்து வழங்குறேன். ஸோ இந்த உதவியை வந்து அவருடைய உறவினரோ நண்பரோ ஒரு ஆள் தான் அவர்கிட்ட வந்து வழங்கியிருந்தவர். அதையும் என்னிட்ட வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியிருந்தார். உண்மைக்குமே இது என்னுடைய பணம் இல்லை, என்னை நம்பி அனுப்பிய ஒரு உறவினுடைய உதவி தான், அதை வடிவாக செஞ்சு விடுங்கன்னு சொல்லியிருந்தவர். அவருக்கு அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நானும் அந்த உதவியை வந்து செய்திருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ மேலதிகமாக இலங்கையில் வந்து நீங்கள் எந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டாலும், ஒரு நேர உணவுக்கு கஷ்டப்பட்டாலும் நீங்கள் எனக்கு வந்து நேரடியாக கால் செய்யுங்க, நான் உங்களை வந்து தேடி கட்டாயம் பெறுவேன். ஸோ கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காலில் சந்திப்போம். பாலா அண்ணாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.